இது வலி கொண்ட நெஞ்சம், என் கண்களில் கண்ணீர் வழியுதோ கொஞ்சம். என் வேதனைகளை தீர்க்க நான் யாரிடம் போவேன் தஞ்சம். இப்படியே காலம் கடந்தால் என் எதிர்காலத்தில் வருமோ பஞ்சம் என்ற பயம் உங்களுக்கு வருகிறதா? அது உங்கள் இதயத்தில் பல குழப்பங்களை தருகிறதா? கலங்காதே, அதிலிருந்து மீண்டு வெளியே வா. கவலை நிறைந்த கண்களோடு கண்ணீர் சிந்தாதீர். உங்கள் கண்ணீரை கரங்கொண்டு துடைக்க வேறாரும் வருவாரோ? தன் கையே தனக்குதவி, இதை அறியா யாவரும் மதியில்லா மூடனே. தடைகளை உடைத்து சாதனை படைக்க உன் உள்ளத்தை ஏணியாக்கு. அதில் வளரும் முற்செடிகளை அழித்து உன் இதயத்தை ஞானியாக்கு. கண்களில் வழியும் கண்ணீர் துளிகளை துடைத்து எறிந்துவிட்டு உன் நெற்றியில் வழியும் வியர்வை துளிகளை அதிகமாக்கு. உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும், உன் முன்னேற்றத்தில் ஏற்றம் வரும். உன் இதயத்தில் வலி வேதனை யாரோ ஒருவரால் கிடைக்கிறது. அதையே நினைத்து அழுது கொண்டிருந்தால் உன் பயணத்தின் கதவுகள் அடைக்கிறது. உனக்கு வலிகளையும் வேதனைகளையும் துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் கொடுத்தவர்களை பற்றி நினைக்காதே. அதையே நினைத்து கொண்டிருந்தால் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் சாதிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. அதை கடந்து வெளியே வா. வாழ்க்கையில் உன்னை உயரத்தில் ஏற்றிவிடும் ஏணி எது தெரியுமா? நிதானம், கவனம், உழைப்பு. உனக்கு தேவையானதை மட்டும் இதயத்தில் வைத்துக் கொள்வது. இது வலி கொண்ட நெஞ்சம், என் கண்களில் கண்ணீர் வழியுதோ கொஞ்சம். இந்த வேதனைகளை தீர்க்க நான் யாரிடம் போவேன் தஞ்சம். இப்படியே போனால் என் எதிர்காலத்தில் வருமோ பஞ்சம்.